மேலும் விழாவை கண்டுகளிக்க வந்திருக்கின்ற சேலத்து மாநகரத்தின் சொந்தக்காரர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புத்தகத்தின் அட்டைப்படத்தில் இது வாழ்க்கை அல்ல, வரலாறு அல்ல, வாழ்க்கை என்று எழுதியிருப்பார். உண்மையில் சொல்லப்போனால் இது வாழ்க்கை மட்டுமல்ல, ஒவ்வொருவர் வாழ்க்கையும் திரும்பி பார்க்கின்ற 80-90களின் வாழ்வியலை திரும்பி பார்க்கின்ற ஒரு ஆட்டோகிராஃப் என்று தான் சொல்ல வேண்டும். எல்லோருக்கும் இந்த புத்தகத்தை மறந்து அவர்களது நினைவில் மூழ்கி போவதை தவிர்க்க முடியாது. அந்த அளவிற்கு ஒரு சிறப்பான ஒரு புத்தகத்தை நாம் எதிர்பார்க்காத வகையில் நமது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்கின்ற விதத்தில் அமைத்து நம் கைகளை வழங்கியிருக்கின்ற இந்த நூலாசிரியர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தோழர் திரு ஈசன் எழில்வெளியன் அவர்களுக்கு முதலில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவிற்கு நேரமின்மை இருந்த போதிலும் முதலில் வந்திருந்து விழாவை சிறப்பித்து நூலை வெளியிட்டு வாழ்த்தி சிறப்புரை வழங்கி சென்ற நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சுற்றுலாத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ராஜேந்திரன் அவர்களையும், இந்த நூலிற்கு சிறப்பாக திறனாய்வு செய்த முனைவர் சுந்தரா ஆவுடையப்பன் ஐயா அவர்களுக்கும், விழாவிற்கு தலைமை உரை நிகழ்த்திய அல்லது தலைமையேற்று நிகழ்வை நடத்திய திரு ஜெயசீலன் ஐயா அவர்களுக்கும், வரவேற்புரை நல்கிய செல்வி விஜயஸ்ரீ எழில்வெளியன் அவர்களுக்கும், இந்த விழாவிற்கு முன்னிலை வகித்து விழாவை சிறப்பாக நடத்த பேருதவி புரிந்த ஆடிட்டர் திரு ராமன் அவர்களுக்கும், சென்னையில் பல்வேறு வேலைகள் பளுகளுக்கிடையே நட்புக்காக வந்திருந்து இந்த விழாவை சிறப்பிக்கும் வகையாக ஒரு அழகான உரையை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற இசையமைப்பாளர் திரு தாஜ்நூர் அவர்களுக்கும், தொடர்ந்து இந்த விழா நன்றாக நடைபெற வேண்டும் என்று தனது உடல் உழைப்பாலும் கருத்தியல் உழைப்பாலும் இந்த நிகழ்வை சிறப்பான முறையில் நடத்தி அமர்ந்திருக்கின்ற உதவி ஆணையாளர் மதிப்பிற்குரிய கோ வேடியப்பன் அவர்களுக்கும், இந்த விழாவில் மேடையில் அலங்கரித்த மதிப்பிற்குரிய அருட்சகோதரர் சேசுராஜ் அவர்களுக்கும் மற்றும் தொழிலதிபர் முனைவர் ஷெரீஃப் அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்கிய அன்பு தோழர் நமது சேலம் மாவட்டத்தின் மாவட்ட வருவாய் அலுவலர் ஆண்டன் பெனி என்கின்ற ரா ரவிக்குமார் அவர்களுக்கும் மற்றும் மேனேஜிங் ட்ரஸ்டி கன்னிகா பரமேஸ்வரி தேவாலயத்தினுடைய ஏவி வேணுகோபால் செட்டியார் அவர்களுக்கும், மேலும் சேலத்தை தொழில்நகரமாக மாற்றுவதில் முனைப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் ஏரோஸ்பேஸ் என்ஜினியரிங் பிரைவேட் லிமிடெடின் உரிமையாளர் நிர்வாக இயக்குனர் திரு சுந்தரம் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இந்த விழா சிறப்பாக நடைபெற இந்த விழாவை உருவாக்கிய சேலம் நண்பர்கள் குழுவின் உறுப்பினர்களான மதிப்பிற்குரிய திரு சுரேஷ் பூங்குன்றன் அவர்களுக்கும், திரு பாலாஜி அவர்களுக்கும், கிரீன் சிட்டி செந்தில்குமார் அவர்களுக்கும், திரு ஏடி மோகன் அவர்களுக்கும், திரு டி மோகன்ராஜ், பாலவிநாயகம், பாஸ்கி என்ற ஹரிபாஸ்கர், கணபதி, ராமநாதன், ரமேஷ்குமார், கிருஷ்ணகுமார், எஸ் ஆர் பாபு, சுரேஷ்குமார், கில்லி யுவராஜ், ஆர் சரவணன், திரு PS Karthikeyan, R Rajasekar, Bala என்கின்ற Balasubramaniam, TR Manivannan, P Devakumar, star K Senthilkumar, Pachaiyappan, Murali, doctor Anand, Palanivel Rajini, Narendran, R Balaji, Giri Ganesh, Abu Dhabi Balaji, Dharnishkumar போன்ற சேலம் நண்பர்கள் குழு அனைவருக்கும் மற்றும் இந்த விழா நிகழ்வை சிறப்பாக பதிவு செய்ய இருக்கின்ற ஊடகத்துறை நண்பர்களுக்கும், இந்த விழா நடைபெற ஒத்துழைப்பு நல்கிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எனது நண்பர் திரு ஈசன் இளங்கோ அவர்களுக்கும், அவரோடு தோள் நின்று இந்த விழா சிறப்பாக நடைபெற இருக்கும் உதவிய அனைத்து நண்பர்களுக்கும், இவ்வளோ நேரம் பொறுமை காத்து இந்த நிகழ்வை ஒரு அற்புதமான நிகழ்வாக எல்லோர் மனதிலும் என்றும் நிலைத்திருக்கக்கூடிய வகையில் மாற்றிய பார்வையாளர்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அனைவருக்கும் என் நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.